ஜெத்தாவில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதியன்று சவுதி இந்திய கலாச்சார விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சவுதி அரேபியா மற்றும் இந்தியாவுக்கான வணிக தொடர்பு ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து வெற்றிகரமாக நடந்து கொண்டு வருகிறது. நூற்றாண்டுகள் கடந்த இந்த கலாச்சார மற்றும் வணிக தொடர்பினை மேலும் விரிவாக்கும் விதமாக ஜித்தாவை தலைமையமாக கொண்ட பத்திரிகையாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் கலாச்சார பிரமுகர்கள் ஒருங்கிணைந்த குட்வில் குளோபல் அமைப்பு ஜித்தா இந்திய துணை தூதரகத்துடன் இணைந்து சவுதி இந்தியா விழா சீசன் ஒன்று நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நிகழ்வில் இந்தியா சவுதி அரேபியாவின் உறவின் ஐயாயிரம் ஆண்டுகள் பாரம்பரியத்தை குறிக்கும் ஆவண கண்காட்சிகள் மற்றும் சவுதி மற்றும் இந்திய கலைஞர்களின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் ஆகியவை இடம்பெறவுள்ளது. சுமார் முன்னூறு சவுதிகள் உட்பட ஜித்தாவில் இருக்கும் பெரும்பாலான இந்தியர்கள் பங்கெடுக்கும் இந்த விழா வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக சிறப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.